Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய பிரசன்னம் உங்களோடு இருப்பதாக. ஏசாயா இருபத்தி ஒன்பதாம் அதிகம் இருபத்தி ரெண்டாம் வசனம், யாக்கோபு இனி வெட்கப்படுவதில்லை, அவனுடைய முகம் அங்கு செத்து போவதில்லை. ரொம்ப அழகான வசனம். நிறைய இடத்துல நம்மளோட முகம் செத்து போய் நிமிர்ந்து நடக்க முடியாம வெக்கத்தால தெரியும். நம்ம செஞ்ச தவறுனால இல்ல, யாரோ செய்த துரோகத்தினாலே. அருமையானவர்களே, பரிசுத்த வேதத்துல எத்தனையோ பேர் வெக்கப்பட்டிருக்காங்க, துக்கப்பட்டிருக்காங்க, தலை நிமிர முடியாத நடந்திருக்காங்க. நீங்க ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதுல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, அங்கே முப்பதாம் வசனத்திலிருந்து படிக்கும்போது லேயாள் அற்பமாக எண்ணப்பட்டாள். யோசித்து பாருங்க, லேயா அற்பமாக. சிலர் பார்த்தீங்கன்னா அந்த உடல் அமைப்பை வைத்து சிலர்லாம் கேலி கிண்டல் செய்வாங்க, அற்பமாக எண்ணுவாங்க. நீங்க மத்தேயு பதினெட்டுல படிக்கும் போது இந்த சிறியர்ல ஒருவரையும் அற்பமாக எண்ணாதீர்கள். உங்க உருவ அடிப்படையில, திறமையின் அடிப்படையில, ஞானத்தின் அடிப்படையில, வசதியின் அடிப்படையில தயவு செய்து யாரையும் அற்பமாக எண்ணாதீர்கள். தேவன் கோபம் கொள்வார், தேவன் உங்களுக்கு விரோதமாக நிற்பார். அதனால்தான் யாக்கோபு என்ற ஒருவன் அங்க லாபான் இடத்திலே அவன் வெக்கப்படக்கூடிய சூழ்நிலை. ஆனா எல்லா இடத்திலும் ஆண்டவர் அவனை காப்பாற்றி கொண்டு வந்தார். இங்கே விழுந்து போன அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்றார், விழுந்து போன அந்த இஸ்ரவேல் வம்சத்துக்கு சொல்றார், யாக்கோபு இனி வெட்கப்படுவதில்லை. ஒருவேளை நீங்க விழுந்து போயிருக்கலாம், தடுமாறி இருக்கலாம், பிற நடுவிலே நீங்க தலைகுனிந்து நடந்திருக்கலாம், ஐயோ இப்படி நடந்து விட்டது என்று நினைத்துக் கொள்ளலாம். இதை பார்த்து கொண்ட தேவ மக்களே, தேவன் சொல்லுகிற ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை, யாக்கோபு இனி வெட்கப்படுவதில்லை, அவன் முகம் செத்து போவதில்லை. ஏசாயா சாரி சங்கீதம் முப்பத்தி நாலு ஐந்து சொல்லுது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவங்களோட முகம் வெட்கப்பட்டு. நீங்க தெய்வத்தை நோக்கி, உலக ரட்சகரை ஒளியாக தேவனை நோக்கி பார்க்க முகத்தின் ஒளி. அங்கே யோவான் ஒன்று நாள் சொல்கிறது, இருளானது அதை பற்றி கொள்வதில்லை, இருள் உங்களை தொடுவதில்லை, பாவம் உங்களை தொடுவதில்லை. எங்க நீங்க வெக்கப்பட்டு எங்க அவமானப்பட்டீங்களோ அவர்கள் நடுவே தேவன் உங்களை உயர்த்துவதற்கு வல்லவராக இருக்க. யாக்கோபு இனி வெட்கப்படுவதில்லை, அவன் முகம் செத்து போவதில்லை. இதுதான் அந்த ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதுல லேயாள் வாழ்க்கை நடந்த சம்பவம். அற்புதம் செய்தார் லேயாளுக்கு, அதிசயங்களை செய்தார் லேயாளுக்கு. பாருங்க, அவள் கர்ப்பம் திறக்கும்படி செய்து அவள் சகோதரி நடுவே மேன்மையாக வைத்தார். நீங்க இதே ஆதியாகமம் பதினாறுல இருந்து படிச்சு அப்படியே போயிருந்தா, இது அங்கே கூட ராக லேயாள் மாத்திரம் இல்ல, ஆகார் என்ற ஒரு பெண்ணை கூட துரத்தி விடுகிறார்கள், அற்பமாய் எண்ணப்படுகிறாள். ஆனால் கர்த்தர் அவளுக்கு ஒரு நீரூற்றை உண்டாக்கி இவனையும் ஒரு பெரிய ஜாதியாக மாற்றுவேன். ஆண்டவர் எந்த ஜனநடுவே நீங்கள் அற்பமாய், ஒருவேளை உங்கள் உடல் சரீர தோற்றத்துக்காக இருக்கலாம், அறிவு கூட அணுகுமுறை சரியாமல் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் தேவனை நம்பி பாருங்கள், தேவனை விசுவாசித்து பாருங்கள். அவர் சொல்கிறார், யாக்கோபு முகம் இனி செத்து போவதில்லை. தேவ மக்களே, பரிசுத்த வேதத்திலே அது தனிப்பட்ட முறையிலே நம் கூட சில அறிவு குறைவு, வசதி குறைவு, இந்த உலக மக்களோடு நம்ம போட்டி போட முடியாது. அவர்கள் விதவிதமாக தன்னை மாற்றிக்கொள்ள, விதவிதமாக அவர்கள் தன்னை அவர்கள் நடத்தி கொண்டு போகிறார்கள். ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகள் வெக்கத்தோடு துக்கத்தோடு திரிவதை விரும்பவில்லை. நீங்க யாத்திராகமம் பதினாலு அவசரம் யோசிச்சு பாருங்க. யாத்திராகமம் பதினாலுல அங்க பார்வோன் கூட்டங்கள் என்ன பண்றாங்க, துரத்தி கொண்டே வராங்க. அவங்கள அவமானப்படுத்திருப்பாங்கல்ல, அடிச்சிருப்பாங்கல்ல, காயப்படுத்திருப்பாங்கல்ல. ஆனா இப்போ அந்த மக்களுடைய கூக்குரல் தேவ சமூகத்தை எட்டினது. எத்தனையோ பேர் பிறரால அவமதிக்கிறது, அவங்களுடைய பிறப்பை நினைத்து, அவங்க பிறந்த ஊரை நினைத்து அவங்களை கேவலமா பேசுவது உண்டு. நீங்க எந்த நிலைமையா இருந்தாலும் இந்த பூமியும் வானத்தை படைத்த இறைவன் அதை கேட்கிறவராக இருக்கு, அவர் காதிலே எட்டுக்கிறதா இருக்கிறது. இப்படிதான் ஒரு கூட்டம் அந்த மக்களை அழிப்பதற்கு துரத்து கொண்டே வரும்போது செய்வதறியாத அவர்கள் விழித்து ஓடுகிறார்கள். ஆண்டவர் அவர்களுக்காக செங்கடலை பிளந்தார், கடலை பிளந்து வழி விடுகிறார். அவங்க தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடுகிறார்கள். பாருங்க, அவர்களையும் துரத்தி கொண்டு வந்த அந்த கூட்டம் திரும்பி போக முடியாதபடிக்கு தேவன் இந்த மக்களுடைய துயரத்தை மாற்றினார், கண்ணீரை மாற்றினார், வேதனை மாற்றினார். ஒருவேளை உலகம் உங்களை துரத்தி கொண்டே இருக்கிறதா, உங்களை துரத்தி கொண்டே இருக்க, அழித்து விடலாம், கொன்று விடலாம், இவர்கள் இல்லாமல் பண்ணிவிடலாம். கலங்காதீர்கள். தேவனிடத்திலே, இயேசுவிடத்திலே உங்க வாழ்க்கையை நீங்க ஒப்பு கொடுத்தபடி அவரை நம்புகிறபடினாலே அவரை நம்புகிற ஒருத்தர் மேலும் குற்றம் சுமராது. அங்க வசனம் சொல்கிறது, அவருடைய முகங்கள் வெட்கப்படவில்லை. ஒருவேளை நீங்க வெக்கத்துக்கு பாத்திரா இருக்கிறீங்களா, வெக்கப்பட்டு திரிறீங்களா, பணம் இல்லை என்று சொல்லி, பொருள் இல்லை என்று சொல்லி, அழகில்லை என்று சொல்லி, இந்த பூமி தேடுகிற செல்வம் இல்லை என்று ஒருவேளை நீங்கள் தெரியுறீர்களா? ஒன்றை மட்டும் அறிந்து கொள்ளுங்கள், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாச அவர் சொல்ற, என் ஜனம், ஏழு ரெண்டுல சொல்றார் இருபத்தாறு, என் ஜனம் ஒருபோதும் வெக்கப்பட்டு போன. ஒருவேளை பணத்துக்கு பொருளுக்கு அவர்கள் சம்பீரமாய் சாப்பிட்டு அதிசயமாய் வந்த தேவனை துதிப்பார். நான் அவருடைய களஞ்சியங்களை பூரணமாய் நிரம்புவேன். பணம் இல்லை, பொருள் இல்லை, ஒருவேளை ஒதுக்குறாங்களா, கலங்காதீங்க. இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். எரேமியா முப்பத்தி மூணு மூணு சொல்லுது, அறிவு கெட்டாத ஆமே அவர் வர்றாரா, என்னை நோக்கி கூப்பிடு, நீங்கள் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தை நான் அறிவிப்பேன். அப்ப இயேசப்பாவை நோக்கி கூப்பிடும் போது நீங்கள் நினைத்து பார்த்திராத ஒரு அற்புதம் செய்வார். அதைத்தான் என் ஜனம் ஒருபோதும் வெக்கப்பட்டு போனதில்லை. இது வரைக்கும் வெக்கத்துக்கா வெக்கத்தோடு திரியுறீர்களா, அவமானத்தோடு திரியுறீர்களா? இயேசு உங்களுக்கு தீர்க்க தரிசனமான வார்த்தை, என் ஜனம் ஒருபோதும் வெக்கப்பட்டு போவதில்லை.
ஹல்லேலூயா. இன்னைக்கு இயேசுவை நம்புங்கள், வார்த்தையை நம்புங்கள். ஏசாயா இருபத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டு உங்களுக்கு கொடுக்கிற வாக்கு, யாக்கோபு இனி நீ வெட்கப்படுவதில்லை, அவன் முகம் செத்து போவதில்லை. எங்க வெட்கப்பட்டீர்களோ அங்கேயே உங்க தலையை உயர்த்துவார். வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும் என்று ஏசாயா அறுபத்தொன்னு ஏழில் சொல்லப்பட்ட வார்த்தை உங்கள் வாழ்க்கை நிறைவேறட்டும். இந்த வேத வாக்கியம் உங்களோடு இடைப்படுவதாக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.